வணக்கம், நான் Karai Rajes Looks. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் செய்து காட்ட போகிறேன். பெரியாக்களும் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைகளும் சாப்பிடலாம். சாண்ட்விச் லேயர் லேயராக என்னென்ன வச்சு செய்கிறான்றதை காட்ட போகிறேன். நான் அநேகமாக எல்லாத்தையும் செய்துட்டேன். வெட்டுறது, அவிக்கிறது, பிளைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து வைக்கிறது எல்லாமே செட்டாக எடுத்து வச்சுட்டேன். எனக்கு லாங் டைம் அந்த வீடியோவை எல்லாருக்கும் காட்டி கொண்டிருக்க போர் அடிக்குமான்றதுக்காக எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு நான் செய்ய போகிற அந்த சாண்ட்விச் வந்து பேக் லஞ்சுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு பானுக்குள்ள வச்சு எடுத்துக்கொண்டு போகலாம். நல்ல ஒரு போசாக்கான சாப்பாடு. வாங்கோ காட்டுறேன். பீட்ரூட்டை லைட்டாக பாயில் பண்ணி கட் பண்ணி அரைச்சி வச்சிருக்கிறேன். கேரட் இதுவும் லைட்டாக பாயில் பண்ணி போட்டு அவிச்சு போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். கொண்டக்கடலை இதுவும் நான் டின் கடலையில் செய்கிறேன். இதையும் சுடுதண்ணியில் போட்டு லைட்டாக வார்ம் பண்ணி எடுத்துட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா ஃப்ரெஷ்ஷாக நனைய போட்டு அரைச்சி அப்படி செய்யலாம். நான் கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிறதுக்காக செய்தேன் நான். ஏன்னா இது குயிக்காக ஒரு சாண்ட்விச் எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பிள்ளைகளுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட பிள்ளைகள் வந்து கொண்டக்கடலை டிரெக்டாக சாப்பிடாயணும், கேரட் சாப்பிடாயணும், பீட்ரூட் சாப்பிடாயணும். இப்படி சாண்ட்விச்சில் செய்து கொடுத்தா கலர்ஃபுல்லாக இருக்குன்னுட்டு சாப்பிடுவாங்க. அடுத்தது பச்சை மிளகாய். இது குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுத்துடாதேங்கோ. இது வந்து பெரிய ஆக்கள் ஒரு லேயருக்குள்ளே வைக்கலாம். ரெண்டுக்கும் இடைப்பட்டு கேரட், பீட்ரூட், கொண்டக்கடலைக்கு இடப்பட்ட ஒரு இதுக்குள்ளே இதை வைக்கலாம். ஏனெண்டா குழந்தைகள் உரைப்பு சாப்பிட மாட்டோம். பெரிய ஆக்களுக்கு அந்த சப்பண்டி இருக்காமல் இதை வச்சு பூசி சாப்பிடலாம். அடுத்தது உப்பு. அப்போ லேயர் லேயராக போட்டு தூவி கொண்டு இருக்க வேணும். மற்றது பெப்பர், மிளகுத்தூள், இதையும் ஒவ்வொரு லேயருக்கும் போட்டு செய்ய வேணும். வாங்கோ செய்யறது காட்டுறேன். பிரெட் எடுக்கிறது. பிரெட்டின் முன் அடிப்பக்கம் அதையும் மெல்லமாக வெட்டிட்டு இங்காலி பக்கம் வெட்டி கருகள் எல்லாத்தையும் வெட்டி எடுங்கோ ஃபஸ்ட்டாக.
உண்மையிலேயே ஒரு நல்ல சத்தான சாப்பாடு. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்கோ, விரும்பி சாப்பிடணும். கலரை பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. அப்போ டிரெக்டாக காட்டினா சாப்பிட மாட்டினோம். மற்றது பெரிய ஆட்களுக்கு நல்ல நல்ல ஒரு போஷாக்கான ஒரு சாண்ட்விச். சரியா? இதில் கொண்ட கடலையை பூசுவோம். பூசி காட்டுறேன். நீங்கள் வேணுமெண்டா ஒரு லேயருக்கு ஹாஃப் பாயில் எக்கும் வைக்கலாம். வெஜிடபிள் லைட்டாக பாயில் பண்ணிட்டு செய்தால் பெட்டராக இருக்கும். ஏனென்றால் கொஞ்சம் அது அந்த மொச்சை இருக்காது. கேரட் பீட்ரூட் இந்த மொச்சை இருக்காமல் இருக்கும். இது ஒரு லேயருக்கு வைக்கிறேன் கொண்டக்கடலை. அடுத்தது பச்சை மிளகாய். இதேக்க பச்சை மிளகாய் வச்சா தான் பெரிய ஆட்கள் சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்துடாதீங்க, பிள்ளைகள் சாப்பிட மாட்டேன்னு உரைப்பு. இது பெரிய ஆட்களுக்கு சப்பண்டு இருக்காமல் இடைக்க பச்சை மிளகாய் வெட்டி பார்க்க, கோனராக வெட்டி பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் இதுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் எல்லாத்துக்கும் போடுறேன். அப்படி போட்டால் தான் நல்லா. மிளகுத்தூள் தெரியுதா? மிளகுத்தூள். அடுத்ததாக கேரட்டை பூசுவோம். உப்புத்தூள், மிளகுத்தூள். சின்ன பிள்ளைகளுக்கு மிளகுத்தூள் பிடிக்கலையண்டா போடாதீங்கோ.
இதை கவுட்டு வைக்க வேணும். கவுட்டு வைப்போம். அடுத்தது பீட்ரூட், பீட்ரூட்டை பூசுவோம். இது அவிச்சா அது இந்த மொச்சல் இருக்காது, நல்லா இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. உண்மையிலேயே எல்லாமே உடம்புக்கு ஹெல்த்தியான சாப்பாடு தான். இன்றைக்கு நாங்கள் வியாழக்கிழமை மச்சம் சாப்பிட்றே இல்லை. அப்போ நான் இப்படி ஒரு பிளானை செய்திருக்கிறேன். உப்புத்தூள், மிளகுத்தூள், இப்படி கவுட்டு வைக்க வேணும். கவுட்டு வைக்க வேணும். சரியோ? மீதி பிறகு செய்து காட்டுறேன். கன நேரம் வீடியோ செய்து கொண்டு நிற்க எல்லாருக்கும் போரிங்காக இருக்குமன்றதுக்காகத்தான் நான் எல்லாத்தையும் அவிச்செடுத்து கட் பண்ணி எல்லாம் செய்து வச்சேன். நான் சில பேருக்கு நீண்ட நேரம் அந்த வீடியோவை பார்க்க பிடிக்காது. ஸோ அண்ட் ஸ்வீட்டாக பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. ரெட், ஜெல்லோ, க்ரீன், அடுத்தது ஜெல்லோ. ரைட், இப்படி கட் பண்ணி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதை நீங்கள் பேக் லஞ்சுக்கு கொண்டு போகலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு கொடுங்க, ஆனால் பச்சை மிளகாய் வச்சு கொடுக்காது, எங்கள் பிள்ளைகள் சாப்பிட மாட்டேனும். இன்னும் ஒரு கட்டிங் செய்யக்க அவங்களுக்கு வடிவாக பார்த்து வடிவாக பார்த்தே சாப்பிடுவாங்க. உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேன். சூப்பராக இருக்குது. மிளகுன்ற வாசம் தூக்குது. மிளகு போட்டால் தான் நல்லா இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. நல்ல சத்தான சாப்பாடு. நைட்டில் ஈவினிங் டைம் ஆண்டா ஓகே, மார்னிங் அல்லது லஞ்சுக்கும் கொண்டு போகிறது நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கு எங்கள் மரக்கறி சான்ட்விச் செய்து சாப்பிட போகிறோம். வியாழக்கிழமை பாவாண்ட நாள். அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ செய்து போடுவோம்ன்றதான். மறந்து போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே, வணக்கம், விடைபெறுகிறேன்.